ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி பத்திரிகையில் வெளியாக இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அது முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த செய்தி ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெளியானது. மிக மிக முக்கியமான செய்தி. டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட், ஆசிரியர் பணி நியமனம் சம்மந்தமான தகவல் அதில் அடங்கியிருக்கு. நான் முழுசாக படிக்கிறேன், கடைசியில் சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன் என்ன இருக்குது அப்படிங்கிறத. கல்வித்துறையில் ஏராளமான பணியிடங்கள், காலி வழக்குகளால் பிரச்சனை. ஓகேங்களா? கல்வி பணிகள் பாதிப்பு. அதாவது கல்வித்துறையில் எக்கச்சக்கமான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. அது ஒரு மிக முக்கியமான விஷயம். சரிங்களா? ஏராளமான பணியிடங்கள் இருக்குது. நம்ம நினச்சிட்டு கம்மியான போஸ்டிங் தான் ஃபில் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் ஏராளமான பணியிடங்கள் இருக்குது. சரி, ஓகே. என்ன பிரச்சனை? தமிழகத்தில் ஆறு முதன்மை கல்வி அதிகாரிகள், இருபது மாவட்ட கல்வி அலுவலர்கள் மற்றும் ரெண்டாயிரத்திற்கும் அதிகமான அரசு பள்ளி ரெண்டாயிரத்திற்கும் அதிகமான அரசு பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலியாக இருக்கிறது. சரிங்களா? அதே மாதிரி நீதிமன்ற வழக்குகள், நீதிமன்ற வழக்குகளால் இப்பணியிடங்களில் நிரப்ப முடியாத ஒரு சூழ்நிலை தற்போது நிலவிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இதனால் கல்வி பணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக பார்த்தோன்னா திருவாரூர், மயிலாடுதுறை, நீலகிரி, வேலூர், கிருஷ்ணகிரி, கரூர் இந்த மாவட்டங்களில் முதன்மை கல்வி முதன்மை கல்வி அலுவலர்கள் வந்து நியமிக்கப்படலை. இம்மாவட்டங்களில் தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் அவங்கக்கிட்ட முதன்மை கல்வி அதிகாரிகள் பணிகள் கூடுதலாக பொறுப்பு பொறுப்புகளாக வழங்கப்பட்டிருக்கிறதுனால இதன் காரணமாக அவர்கள் ஏற்கனவே வகித்து வரக்கூடிய இந்த தொடக்க கல்வித்துறையை கவனிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. முதன்மை கல்வி அதிகாரிகளுக்கான பணியை செய்ய முடியாமல் அவங்க வந்து திணறிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதனால் மற்ற அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுக்க கொடுக்கறதில்ல. அதே நேரத்தில் அவர்கள் முதன்மை கல்வி அதிகாரிகளாக பதவி உயர்வு பெற வேண்டியுள்ளதால் அதிரடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அது புகாராகி பதவி உயர்வு பாதிக்கப்படுமோ அப்படிங்கிற அச்சத்துலையும் முடிவெடுக்க தயங்குறாங்க. இதே மாதிரி மாவட்ட கல்வி அலுவலர் தலைமை ஆசிரியர் பணியிடங்களுக்கு காலியாக உள்ளன. நீதிமன்ற வழக்குகளால் பணியிடங்களை நிரப்ப முடியாத சூழ்நிலை உள்ளது. இதனால் கல்வி பணியில் கடுமையாக பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக கல்வித்துறை அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்தில் வழக்கு உள்ளதால் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு முதன்மை கல்வி அதிகாரியாக பதவி உயர்வு வழங்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. பள்ளிக்கல்வித்துறையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்டவை தொடர்பாக பல தனிநபர்கள் வழக்கு தொடர்ந்துள்ள இருக்கிறாங்க. இவற்றில் சில வழக்குகளில் தீர்ப்பு வந்த பிறகும் கூட அவற்றை அரசு நிறைவேற்றலை. இதனால் நீதிமன்ற வழக்குமே வந்து பார்த்தோம்னா அதிகரிச்சிருக்குது அப்படிங்கிற ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மட்டுமே வழங்க வேண்டும் அப்படின்னு சொன்ன வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முடித்து வைக்கப்பட்டது. அப்போது ஆயிரத்தி நூற்றி இருபது பேர் உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களை முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களாக பணிமாற்றம் செய்ய உத்தரவிட்டது. இதை எதிர்த்து தலைமை ஆசிரியர்கள் தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த வழக்கில் தமிழக அரசு தாமதமாக ஏற்கனவே தலைமை ஆசிரியர்களாக பணிமாறுதல் பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை மீண்டும் முதுகலை ஆசிரியர்களாக பதவி இறக்கம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இனி பதவி உயர்வுக்கு காத்திருக்கும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் இந்த தீர்ப்பை அமுல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனால் ஆயிரம் உயர்நிலைப் பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள் இல்லாத ஒரு நிலை வந்து நீடிக்குது. இத்துடன் பதவி உயர்வுக்கு டெட்டு தேர்வு கட்டாயம் அப்படிங்கிற உயர்நீதிமன்ற தீர்ப்பாலையும் தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தலைமை ஆசிரியர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்குது. அதே போல் இருபதுக்கும் மேற்பட்ட கல்வி மாவட்டங்களில் மாவட்ட கல்வி அலுவலர் பணியிடங்களும் காலியாக இருக்குது. உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் அந்த பொறுப்பு மாவட்ட கல்வி அலுவலர்களாக நியமனம் செய்யப்பட்டுள்ளன. இதனால் அவர்களுடைய பள்ளி பணிகள் கடுமையாக பாதிக்கப்படுது. இது மாதிரியான பிரச்சனைகள் எழும்போது பள்ளி வட்டார மாவட்ட அளவிலேயே தீர்க்கப்பட்டிருந்தால் நீதிமன்றம் வரை சென்றிருக்காது. முக்கியமாக பதவி உயர்வுக்கு டெட் தேர்வு தேவையா இல்லை என்பது குறித்து அரசுக்கே தெரியல. முதலில் தேவை என்ற நிலைப்பாட்டிலும் தற்போது தேவையில்லை என்ற நிலைப்பாட்டிலும் உள்ளது. நிலுவையில் உள்ள வழக்குகளை உடனடியாக முடித்தால் மட்டுமே வரும் கல்வியாண்டில் காலியாக உள்ள தலைமை ஆசிரியர் முதல் முதன்மை கல்வி அலுவலர் வரையிலான பணியிடங்களை நிரப்ப முடியும். இல்லாவிட்டால் புதுமை பெண், புதுமை புதல்வன், நான் முதல்வன் திட்டங்களை நிர்ணயித்த காலத்திற்குள் நிறைவேற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அந்த கேஸ்லாம் தனிநபர்கள் நிறைய போட்டிருக்காங்க. முடிவுக்கு வந்தால் தான் எதுவாக இருந்தாலும் போஸ்டிங்ஸ் போட முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அரசு இது விரைந்து நடத்தணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கோரிக்கையாக இருக்குது. மேலும் இது மாதிரியான உடனடி தகவல் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.